வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு மசாலாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் நாலு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு நல்லா குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அது தனியாக இருக்கட்டும். கடாய் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், நான் அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வந்து ப்ரௌன் கலர் அந்த மாதிரி ஆகக்கூடாது. வெங்காயம் வந்து அந்த பச்சை வாசனை போய் கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இந்த எண்ணெயிலே வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலாலேயே நம்ம உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இதிலையே சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். அது ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்தது வந்து நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, உப்பு அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள். இப்போ இந்த மாவுலேயும் கொஞ்சமாக அந்த தண்ணியிலே வந்து நான் பெருங்காயத்தை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சாச்சு. இப்போ கரைச்ச மாவை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்தது வந்து ஒரு கடாயில் எண்ணெய் வந்து காய வச்சு வச்சுருக்கு. இப்போ நல்லா உருளைக்கிழங்கு மசாலாவும் ஆறிடுச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக வந்து எல்லா மா மசாலாவையும் உருளைக்கிழங்கு மசாலா எல்லாத்தையுமே நல்லா உருண்டை பிடிச்சி தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுக்கிற போண்டா மாவில் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை அப்படியே போட்டு நல்லா நல்லா பெரட்டி நம்ம நல்லா காய வச்சு வச்சுருக்கிற எண்ணெயிலேயே ஒவ்வொன்றா எடுத்து நல்லா நனைச்சி போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் மிதமான தீயை வச்சுக்கணும். ஏற்கனவே வந்து மசாலா வந்து நல்லா வெந்தது. மேலே இருக்கிற மாவு மட்டும் நமக்கு வெந்தால் போதும். இப்போ அடிப்பகுதி நல்லா வெந்துடுச்சு. அப்படியே வந்து ஒரு கரண்டி வச்சு ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு போண்டா வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும், நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம்.
உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். சுட சுட நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.